வணக்கம் மக்களே, நான் உங்கள் Makkalin nanban.
சரி சரி கேக்குதுண்ணே.
சண்டே அதுமா ரொம்ப போர் அடிக்குதுன்னு மீன் பிடிக்க கிளம்பிட்டோம். இப்போ நம்ம வந்திருக்க இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செங்கல்பட்டு பாலாறு தாங்க.
நல்லது.
லாஸ்ட் வீக் செம மழையாக இருந்ததால் தண்ணி நிறையா இருந்துச்சு. அதனால் நம்மளால் வர முடியல.
ஒழுங்கா
இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் ஓரளவு வடிஞ்சிட்ருக்கு. இங்கே பாருங்கள் மக்களே, ஆல்ரெடி நமக்கு முன்னாடியே நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. நம்மளும் ஒரு இடத்த போய் பிடிப்போம் வாங்க. எல்லோரும் வலை போட்டு பிடிச்சிட்ருக்காங்க மீனை. கொஞ்சம் சில பேர் தூண்டிலில் பிடிச்சிட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தம் 3 பால் செட் போட்டிருக்கோம்.
ம்.
இதில் ரொம்ப ராசியானது எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த எல்லோ கலர் வாட்டர் பாட்டில் தாங்க.
பால் செட்டு ஏரியில் மட்டும் தான் ஏதாச்சும்.
எப்பவுமே அதில் தான் மாட்டோம். சாரி, 3 பால் செட்டுன்னு சொல்லிட்டேன்.
இந்த மாதிரி ஸ்பைடர் மட்டும் மாட்டிருக்கு.
ஒரு பால் செட்டு 2 ஸ்பைடர் இருக்குது.
யாரு? ஆ ஆமாம்.
இதில் ஆக்சுவலி பிடிச்சவங்க எல்லோரும் 5 கிலோ 4 கிலோ சைஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு ஏதாச்சும் மாட்டுதான்னு பார்ப்போம்.
அடிக்கிறது.
கடைசியாக நமக்கு ஒரு மீன் மாட்டியிருக்குங்க. பெரிய மீனுன்னு நினைக்கிறேன்.
சரி தெரியுது, அதே இதில் இல்லை, லூஸ் விடாத.
மீன் தண்ணி உள்ள வர மாட்டேங்குது, மேலே வருது.
வரட்டு பரவாயில்ல, வரட்டு வரட்டு விடு. லூஸ் விடாமல் அதே இதில் இழுத்துக்கோ. மீனுக்கு லூஸ் விடாத, அப்போ தான் கூடயே வரும். நீ இழுக்கிற இதிலே
லூஸ் விடாத, லூஸ் விடாத.
லூஸ் விடாமல் அதே இதில் இரு.
எங்கே போய் போகிறான் மீன் போயா?
போட்டு போட்டோம் போட்டு போட்டோம்.
அது போகும்பா, அப்படி தான் போகும்.
உன் இதில் அதே ஸ்ட்ரென்த்தில் அதிலே இருக்கட்டும், அதே ஸ்ட்ரெச்சில் இருக்கட்டும். அந்த அந்த நரம்பில் போய் மாட்ட போகுது, அந்த பக்கம் கூடாது. அந்த நரம்புல தான் அடிக்க போகுது.
போட்டும் போடாது, எங்கே வேணால் போட்டோம் விடு, பார்க்கலாம்.
அந்த நரம்பில் போய் அடிக்குது.
எக்கரை இருந்தாலும் நம்ம அக்கறைக்கு வந்து தான் ஆகணும் ரோஜர்.
நரம்பில் பட்டுச்சுன்னா அப்படியே எகிற ஆரம்பிச்சிடுதுங்க. அப்படியே என்ன பண்ணுறப்ப அப்படியே மெதுவாக மேலே கரைக்கு வா.
நீ கரைக்கு வந்து, நீ கரைக்கு வந்து, நீ கரைக்கு வந்து, நீ கரைக்கு வா.
இப்போ நீ கரைக்கு வந்துடணும் ராஜா.
வா வா.
மீன் அந்த பக்கம் போகுது, அந்த பக்கம் போகுது.
அந்த பக்கம் போதா?
ஆ இல்லை, நீ கரைக்கு வா, நீ கரைக்கு வா, நீ கரைக்கு வா, நீ வா வா வா, நீ கரைக்கு வா, நீ கரைக்கு வா, நீ கரைக்கு வா, நீ கரைக்கு வா,
என்ன பண்ணுற? கரைக்கு வந்துடு. இந்த இது எடுத்துட்டு வா, கேனு. அப்படியே அப்படியே இல்லை, அப்படியே இழுத்துட்டு கரைக்கு வந்துடு.
நீ கரைக்கு வா, வா வா, நீ வா, நீ வா, நீ வா, கரைக்கு வந்து, கரைக்கு வா. ஏ ஏ பத்தா சைஸியா.
சரியான சைஸில் மீன் மாட்டியிருக்குங்க. எப்படி துள்ளுதுன்னு பாருங்களேன்.
இல்லை இல்லை இல்லை, நீ வா, நீ வா, நீ பயப்படாத, நீ பயப்படாத, நீ பயப்படாத, நீ பயப்படாத, நீ பயப்படாத. நீ போ போ, அப்புறம் நீ போ பிடி போ, நீ போ பிடி போ, நீ போ பிடி, நீ போ பிடி. ஆ ஆ பார்த்து பார்த்து பார்த்து, முள்ளு முள்ளு.
அடியில் வாயில போடுறா, வாயில
அப்படியே தூக்கு, அப்படியே அப்படியே கையில் தூக்கு, அப்படியே கையில் தூக்கு, கையில் தூக்கு.
கையில் கையில். ரெண்டு மாட்டி
பார்த்து பார்த்து, கையில் போ, கையில் போ.
அப்படியே கையில் தூக்கு. இதே அளவு தான் முன்ன.
இங்கே பாருங்கள் மக்களே, கடைசியாக சூப்பராக ஒரு மீன் பிடிச்சாச்சு.
இதே மாதிரி தான். நெக்லின் அம்மா போதா.
அது எப்படி வாயை திறந்து திறந்து மூடுதுன்னு பாருங்களேன்.
Okay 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 okay, done done. 2 நிமிஷம் வீடியோ அப்படியே அப்படியே எடுத்துட்டு அப்படியே அப்படியே ஒன்ஸ்.
தண்ணி என்ன?
ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே.